ஹாய் அழகிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஒரு டீ பவுடர் தான் அழகிஸ் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். நம்ம எஸ்டேட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி மிஷினில் கொடுத்து ரெடி பண்ணின ஒன்று தான் அழகிஸ் நம்ம அபீஸ் டீ. ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த கெமிக்கலும் எந்த ஃபுட் கலரும் சேர்த்தாத ஒரு டீ பவுடர். இது வந்து இப்போ நாமளே சேல் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணிகிட்ருக்கோம் அழகிஸ். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவோம். இதோட ஒன் கேஜி ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன் மட்டும்தான் அழகிஸ். நீங்கள் வந்து டெலிவரி சார்ஜ்லாம் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. தான் அவங்க வீட்டுக்கே வந்து ஃப்ரீயாக வந்து டெலிவரி பண்ணிடுவோம். ஸோ உங்கள் நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வர்றேன், மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள் அழகிஸ். இதில் வந்து எந்த ஃபுட் கலரும் எந்த இதுவுமே இல்லை. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ ஒரு டம்ளர் பாலுனா ஒரு டம்ளர் டிக்காஷன் அந்த மாதிரி தான் எடுக்கணும். அப்போ தான் கரெக்டான ஒரு ப்ராப்பரான டீ பவுடர் டேஸ்ட் வரும். இப்போவே நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதோட வித்தவுட் சுகர் போட்டு நம்ம வெயிட் லாஸ்க்கும் கூட ட்ரை பண்ணலாம் அழகிஸ். வந்து என்னோடய பர்த்டேவோட செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சு ஒன் வீக் ஆக போகுது அழகிஸ். ஆனால் எங்கள் குவார்ட்டர்ஸில் வந்து நாங்கள் இப்போ வந்து குவார்ட்டர்ஸில் இருக்கோமா, ஸ்கூல் குவார்ட்டர்ஸில். ஸோ அங்கே இருக்கவங்களுக்குலாம் வந்து நான் பப்ஸும் வெஜ் பப்ஸும் ரெண்டு குலோப் ஜாமுனும் அப்புறம் மாமா சர்ப்ரைஸாக ரெடி பண்ண ரோஸ் மில்க் கேக்குன்னு தான் கொண்டு போகிறேன் அழகிஸ். இங்கே வந்து ஒரு பதிமூணு வீடு இருக்குது எங்கள் சே நாங்கள் இருக்க ஏரியாவில். ஸோ அதனால் வந்து பர்த்டே முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் தான் கொடுக்குறேன். ஏன்னா இல்லைன்னா கீழே போகிறப்பெல்லாம் இதுதான் பர்த்டே பார்ட்டியா, நான் அவங்க பிரியாணி ரோஸ் மில்க்லாம் கேட்டாங்க. நானும் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி சொல்லட்டுமே அப்படிங்கிறதுக்காக இது பண்ணிவிட்டு இதே நம்ம பாப்பாக்கோ பர்த்டேக்கு வந்து நம்ம பிரியாணியோ இல்லைன்னா பெருசாக செலிப்ரேஷன் பண்ணலாம் லேஸ். கண்டிப்பாக அது ஃப்யூச்சர் வீடியோவில் பார்ப்பீங்க. இதுதான் என்னோடய செல்லக்குட்டி கோட்ரஸ்லேயே என்னோடய பெட்டி இவன் தான். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. மாமா ஆர்வக்கோளாறுல எல்லாத்து கூட பேசுகிறதுனால வீடியோ வந்து எடுக்காமல் விட்டுட்டாலேஸ். ஸோ அதனாலேயே ரொம்ப வெக்ஸ் ஆகி இருக்க. இதில் முக்கியமான ஒரு என்னோடய தோஸ்த் ஒன்று இருக்குது, பேர் கனகா. அவ வந்து என்ன மட்டும் நீங்கள் ஏன் வீடியோ எடுக்கல? இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பொண்டாட்டி விட இது செகண்ட் பொண்டாட்டி. வயசு தான் என்னோடய ஃபஸ்ட்டு பொண்டாட்டி, இவ வந்து என்னோடய செகண்ட் பொண்டாட்டி. இது வந்து அவங்க வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா எனக்கு கழுவி கழுவி ஊற்றுவாரே. பரவாயில்ல வாங்கிக்கலாம், எத்தனையோ வாங்கியாச்சு, இதில் வாங்கிருக்கேன். ஏன்னா நான் என்ன பண்ணாலும் இவ வந்து ஏன் அபி இப்படி பண்ணுற, பிடிக்க கண்ட விஷயத்த நீ பண்ணுற, ரொம்ப சேட்டை பண்ணுற, நீ வந்து அண்ணா பேச்சு கேட்குறதே இல்லை எனக்கு அட்வைஸாக பண்ணுவாள். பட்டு ரொம்ப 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 நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. ஸோ இது இது பார்த்தீங்கன்னா வாயாடி கொஞ்சம். என்ன பார்த்தீங்கன்னா அவளுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே பேசுவாள். இந்த மாதிரி நிறையா பேர் இங்கே இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் பேர் தான் என்னால் காமிக்க முடிஞ்சுது. ஏன்னா அதோடய ஃபால்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமா.
நான் தான் அழகீஸ், நான் தான் முழுக்க முழுக்க தப்பு பண்ணேன்.
ஸோ இவரெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாயடிப்பார். எங்கள் குவார்ட்டர்ஸில் ஃபுல்லாக குட்டீஸு தான் அதிகம். ஸோ நம்ம வீட்லேயும் சீக்கிரமாக ஒரு குட்டீஸ் வரணும்னு வேண்டிக்கங்க அழகீஸ். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.